யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க வரக்கூடிய மருத்துவம் இந்த தொடை நரம்பு வாதம், அதாவது சயாட்டிக்கா பெயின். சயாட்டிக்கா பெயின் வந்து ஏன் வருது, அதுக்கு எளிமையை எப்படி உடற்பயிற்சி வீட்டில் செஞ்சுக்கலாம், அதனையும் தாண்டி தொடர்ந்து வந்து வலிகள் மிகுதியாக இருக்கும்போது அல்லது நாள்பட்டு இருக்கும்போது அதுக்கு எப்படி வந்து நாம் வந்து மருத்துவம் தர்றோம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடை நரம்பு வாதம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வழக்கமாகவே காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடிய அந்த பழக்கம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த குஷன் சீட்டில் உட்காந்துட்டு ஒரு நிலைத்த தன்மையில் இல்லாமல் ஃப்ளோட்டிங்கை மிதக்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் அப்படியே மாறி இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முன்பகுதி வந்து உயர்ந்தும் பின்பகுதி வந்து தாழ்ந்தும் இருக்கக்கூடிய சேரு, டேபிள் அல்லது நம்ம வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த சீட்டு, இதுகளை வந்து முன்பகுதி உயர்ந்தும் பின்பகுதி வந்து தாழ்ந்தும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த மாதிரி இந்த எலும்புக்கு இடையில நரம்பு போய் சிக்கிக்கும். அந்த பெருநரம்பு போய் எலும்புக்கு இடையில சிக்கிக்கும் போது அங்கே ரத்த ஓட்டம் போகாது. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து வலி வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு மரத்து போகக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும், குனிய முடியாது. இந்த மாதிரியாக தொடர்ந்து வந்துட்டு வலி கொடுத்துக்கிட்டு இருக்கும். நம்முடைய பணிகளை, அன்றாட பணிகளை வந்து செய்ய முடியாத அளவுக்கு வந்துட்டு வலிகள் கொடுக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுக்கக்கூடிய இந்த தொடை நரம்பு வாதம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும் நாம் கால் மேலே கால் போட்டு உட்கார்றத பழக்கத்தை வந்துட்டு முழுமையாக வந்து நிப்பாட்டிக்கணும். அதே போல் இந்த குஷன் சீட்டில் உட்காரக்கூடிய அந்த பழக்கத்திலேருந்து விடுபட்டு பாரம்பரிய முறையிலான மரச்சேர்கள் அல்லது ஒயர் சேர்கள் அல்லது எதெல்லாம் சமநிலையில் இருக்கக்கூடிய சேர்களாக இருக்கோ அந்த சேர்களில் வந்துட்டு உட்கார்றதுக்கு வந்து நாம் வந்து முயற்சி பண்ணணும். அதுதான் வந்து நோயில் வராமல் நம்மளை காத்துக்கிறதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கும், ஒரு நல்லதாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் படுக்கக்கூடிய முறைகள் சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒத்த காலை மட்டும் மேலே நல்லா தூக்கிட்டு இன்னொரு காலை வந்து கீழே நீட்டு மினிக்கி அப்படி தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த பழக்கத்தையும் வந்துட்டு மாற்றிக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருச்சு அப்படி தொடக்க காலத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கும் நாம் வந்து தரையில் வந்து அப்படியே நம்முடைய முகம் வந்து வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி படுத்துக்கிட்டு நம்முடைய முழங்காலை வந்து அப்படியே வந்து மடக்கி அந்த முழங்காலை வந்து நம்முடைய வயிறு வரைக்கும், வயிறு பகுதி வரைக்கும் மெதுவாக வந்துட்டு கொண்டு வரணும். அது ரெண்டு பகுதி ரெண்டு பக்கமே வலது இடது மாற்றி மாற்றி வந்து ஒரு 5லிருந்து 15 முறை வரைக்கும் மெதுவாக மேலே கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து கீழே கொண்டுட்டு போயிடலாம். அப்படி கொண்டுட்டு வரும்போது சிலருக்கு வந்துட்டு அந்த சிக்கி இருக்கக்கூடிய அந்த நரம்பு வந்துட்டு சிலருக்கு வெளியே வந்துடும். இப்போ அதனையும் தாண்டி மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கட்டாயமாக அதுக்கு பாரம்பரிய முறையிலான தடவல் முறைகள் எடுத்துக்கும் போது அந்த நரம்பு வந்துட்டு எலும்பு கடையில் சிக்கியிருக்கிறது வெளியே வந்துடும். அதே போல் பல சில மாதங்களாக வந்துட்டு தேங்கி அப்படியே வந்து நரம்பு வந்து சிக்கியிருக்கு அப்படின்னாக்கும் அந்த இடத்துல வந்து அழுத்தம் ஏற்பட்டு அந்த இடத்துல வந்து ரத்தம் வந்து தடைபடும். அப்போ அதுக்கு வந்து பாரம்பரிய முறையிலான அக மருந்தையும் வந்துட்டு உள் மருந்தை எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் பொழுது அது முழுமையாக வந்து குணமாயிரும். நம்முடைய மருத்துவ மையத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா 5 முதல் 10 நாட்கள் வரைக்கும் அதுக்கான மருத்துவத்தை வந்து புற மருத்துவத்தை வந்து கொடுக்குறோம். அதே போல் வந்துட்டு ஒரு மாதத்திலிருந்து அதிகபட்சமாக 2 மாதத்துக்கு வந்து உள் மருந்தாக தந்து அது வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து குணப்படுத்திட முடியும். எனவே இந்த தொடை நரம்பு வாதம் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நாம் வந்து பயன்படுத்தக்கூடிய இருக்கைகளை சரியாக பயன்படுத்தணும். அதன் மூலியமாக நலமாக வாழலாம். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.